கலியுகத்தில் நடக்கும் செயல்கள். கலியுகம் என்பது 4,32,000 ஆண்டுகள் கொண்டது. இப்போதுதான் நாம் கலியுகம் 5127ஆம் ஆண்டை கடந்து கொண்டிருக்கிறோம். கலியுகத்தில் பல அநியாயங்கள் நடக்கும் என கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருக்கிறார். இந்த யுகத்தில் மனம் போனபடி நடத்தல், அனைவருமே தங்களது செயல்கள்தான் நியாயம் என பிடிவாதம் பிடித்தல், நீதி நூல்கள் மறைக்கப்படுதல், தான தர்மங்கள் ஏதேனும் பயன் கருதி செய்யப்படுதல், சுய விளம்பரம் தேடுதல், போலிகளுக்கு புகழ் கிடைத்தல், மகான்கள் கூட தவறான வழியில் செல்லுதல், கொள்ளையடிப்பவன் சாமர்த்தியசாலியாக புகழப்படுதல், நல்லவனுக்கு முட்டாள் பட்டம் சூட்டுதல், துறவிகள் செல்வம் குவித்தல், பொய் பேசுதல், உழைப்பாளிகள் வறுமையில் வாடுதல், ஆயுதங்களுக்கு முதலிடம் தருதல், விரச நூல்களின் விற்பனை, உறுதியற்ற உள்ளத்தை பெறுதல், மனைவி வந்ததும் பெற்றோர்களை அலட்சியப்படுத்துதல். இந்த 16 குணங்கள் கலியுகத்தில் அதிகமாகும் என ராமாயணத்தின் உத்தரகாண்டத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சொன்னதெல்லாம் சரியாக நடக்கிறதல்லவா? இன்னும் 4,27,000 ஆண்டுகளை நாம் கடக்க வேண்டியிருக்கிறது. நினைத்தாலே நடுக்கமாக இருக்கிறதல்லவா?